மதுரை மாவட்டம் முடக்கத்தான்பட்டியில் தற்போது தடையை மீறி ஜல்லிக்கட்டு போட்டிகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இது தொடர்பான கூடுதல் தகவல்களை அங்கு இருக்கக்கூடிய களத்தில் இருக்கக்கூடிய நம்முடைய செய்தியாளர் சுடலைக்குமாரிடம் கேட்கலாம். சுடலை, காலை வணக்கங்கள். தற்போதைக்கு மதுரை முடக்கத்தான்பட்டி என்ற அந்த கிராமத்தில் நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய இந்த ஜல்லிக்கட்டு போட்டிகள் காலை எத்தனை மணிக்கு தொடங்குகிறது, எத்தனை காளைகள் அங்கே வர வைக்கப்பட்டிருக்கிறது, தடையை மீறி அங்கு நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய இந்த ஜல்லிக்கட்டு தொடர்பான கூடுதல் தகவல்களை சொல்லுங்க.
ஜல்லிக்கட்டு போட்டிக்கான தடையை நீக்க வேண்டும் என்றும் பீட்டாவை தடை செய்ய வேண்டும் என்றும் கடந்த ஒரு சில வாரங்களாக தொடர்ந்து இந்த பகுதியைச் சேர்ந்த மக்களும் அரசியல் கட்சிகளும் இளைஞர்களும் மாணவர்களும் தொடர்ந்து போராடி வந்த நிலையில் இன்றைய தினம் தடையை மீறி இந்த ஜல்லிக்கட்டு போட்டியானது மதுரை மாவட்டம் முழுவதும் நேற்று நடைபெற்றது. இன்று இரண்டாவது நாளாக தொடர்ந்து மதுரை மாவட்டத்தின் பல்வேறு பகுதிகளிலும் கிராமங்களிலும் இந்த ஜல்லிக்கட்டு போட்டியானது காலை முதல் மிகவும் விறுவிறுப்பாக கோலாகலமாக நடைபெற்று வருகிறது. குறிப்பாக நான் நின்று கொண்டிருக்கிறது மதுரை சிட்டி அருகே உள்ள முடக்கத்தான்பட்டி என்ற அந்த கண்மாயில் தற்பொழுது இந்த ஜல்லிக்கட்டானது காலை 6 மணிக்கு தொடங்கியுள்ளது. தொடர்ந்து 10க்கும் மேற்பட்ட ஜல்லிக்கட்டு காளைகள் இந்த வாடிவாசல் வழியாக விடப்பட்டு இளைஞர்கள் மாடுபிடி வீரர்கள் அதனை மிகவும் கோலாகலமாக பிடித்து வருகின்றனர். இந்த போட்டியில் கலந்து கொண்டுள்ள காளைகளை கொண்டு வந்துள்ள ஒருவர் நம்மோட இந்த அவன் கேட்கலாம். சார் வணக்கம். இங்கு வந்து இன்னைக்கு இந்த ஆண்டு வந்து தடை மீறி இந்த ஜல்லிக்கட்டு போட்டி நடந்திருக்கு, இதை எப்படி பார்க்குறீங்க?
இது எங்களுக்கு சந்தோஷமா இருக்குது சார், மிக்க மகிழ்ச்சியாக இருக்குது. இந்த
நீங்க சொல்லுங்க சார்.
சார், இது வந்து எங்கள் பாரம்பரியோட இது ஜல்லிக்கட்டு வந்து நாங்கள் என்ன தான் பீட்டா இது பண்ணாலும் யார் எது பண்ணாலும் நாங்கள் தடையை மீறி நடத்துவோம் சார். எங்களுக்கு இப்போ நடத்துனது ரொம்ப மிக மகிழ்ச்சியாக இருக்குது, ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நாங்கள் இளைஞர்கள் ஃபுல்லாக ஒன்று சேர்ந்து இப்போ வந்து பரிசுகள் பல பரிசுகள் வாங்கி வச்சுருக்கோம். பரிசுகள் வாங்கி வச்சு வட்டை குடம் பொங்கல் பானை எல்லாமே வாங்கி வச்சு நல்லா சிறப்பாக முடிஞ்சு. இன்னும் ஒரு மாடு இருக்குது, அதை அவுத்த முடிஞ்சு சார். அவ்வளோதான். மிக்க thanks sir.
நீங்க சொல்லுங்க சார். அதாவது கடந்த 2 ஆண்டுகளாக தடைப்பட்ட நிலையில் இந்த ஆண்டு நடைபெற்றிருக்கு, இது உங்களுக்கு எப்படி இருக்கு
சார்? எங்களுக்கு நல்லாவே தெரியும், அலங்காநல்லூர் பாலமேடு அவனே நடக்காது நல்லா தெரியும். அதனால தான் எங்களை மாதிரி சின்ன சின்ன ஊரில் வந்து வாரம் வாரம் நடந்துட்டு தான் இருக்குது. அதனால தான் இந்த பெரிய வழி நாங்கள் எதிரியே பார்க்கல, எப்படி கிடைக்காது நல்லா தெரிஞ்சு போச்சு. அதனால தான் நாங்கள் எல்லா ஊர்லேயும் ஒவ்வொரு எங்கள் உள்ள குழுவில் பேசி நாங்கள் ஒவ்வொரு நடத்திட்டு தான் இருக்கோம். நிம்மதியாக
சார்? ஒவ்வொரு ஆண்டு வந்து இந்த பொங்கல் பண்டிகைக்கு இது கொண்டாடுவதற்கான காரணம் என்ன?
இது இப்படி கேட்டால் என்ன சார் பதில் சொல்லுது? இது பாரம்பரியமான விளையாட்டு. இது பொங்கல்னாவே வீர விளையாட்டு ஜல்லிக்கட்டு தான் பொங்கல். அது இன்றைக்கெல்லாம் பாலமேடு அலங்காண்டம் பார்த்தீங்கன்னா ரொம்ப சிறப்பாக இருக்கும். ஜல்லிக்கட்டுனால பாலமேட்லேயும் அலங்காண்டம் அவனையும் பொங்கலே கிடையாது, எங்களுக்குமே பொங்கல் கிடையாது. அவ்வளோதான், சாமியை கும்பிட்டு மாடை ஊத்தாச்சு, எங்கள் ஜல்லிக்கட்டு முடிஞ்சிச்சு, அவ்வளோதான்.
மனோஜ், அதாவது பாலமேடு, அலங்காநல்லூர், அவனியாபுரம் உள்ளிட்ட பகுதிகளில் ஜல்லிக்கட்டு போட்டி நடத்துவதற்கு காவல்துறையினர் தடை விதித்து மிகுந்த காவல்துறையினர் அதிக அளவில் குவிக்கப்பட்டு அங்கு ஜல்லிக்கட்டு நடத்தாத வண்ணம் ஆங்காங்கு தடுப்பு வேலிகள், அதாவது வாகன சோதனை சாவடிகள் அமைக்கப்பட்டு அங்கு நடத்த முடியாத வண்ணம் காவல்துறை தொடர்ந்து எடுத்து வருகின்ற இந்த வேளையில் தான் தற்பொழுது மதுரை முடக்கத்தான் பகுதியில் இந்த ஜல்லிக்கட்டு போட்டியானது தடையை மீறி நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த ஜல்லிக்கட்டு போராட்ட குழுவை சேர்ந்த ஒருவர் நம்மோட இந்த அவருடன் கேட்கலாம். சார் வணக்கம். இந்த தடையை மீறி இந்த போராட்டம் நடந்திருக்கு, இதை நீங்க எப்படி பார்க்குறீங்க?
1000 இளைஞர்கள் துணிந்து விட்டால் ஆயுதம் எதுவும் தேவையில்லையா? இன்னைக்கு தமிழகம் ஃபுல்லாக இளைஞர்கள் துணிகிறதுக்கு தயாராகிட்டாங்க. இவங்க ஒரு 3 ஊரை முடக்கலாம், காவல்துறை சேர்ந்து ஒரு 3 ஊரை முடக்கலாம். நேற்று கூட பார்த்துருப்பீங்க, கௌதம அண்ணன் மேலே வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு தடியடி அது போன்ற நிகழ்வுகளாக நடந்திருக்கு. இதை மீறி தமிழகம் முழுவதும் 32 மாவட்டத்தில் உள்ள இளைஞர்கள் அங்கங்கே எந்தெந்த ஊரில் ஜல்லிக்கட்டு நடத்துவோமோ அந்தந்த ஊரில் தனித்தனியாக நடத்தத்தான் போகிறாங்க. அதை மீறி நம்மளுடைய அடையாளமாக இருக்கக்கூடிய அலங்காநல்லூர்லையும் நம்ம இளைஞர்கள் எல்லாமே ஒன்றிணைந்து இந்த போராட்டத்தை தொடர் போராட்டமாக வந்து நம்ம தமிழரோட அடையாளத்தை பறைசாற்றும்.
கண்டிப்பாக மனோஜ் அவர் கூறிய கருத்துக்களை கேட்டிருப்பீங்க. தடையை மீறிதான் தற்பொழுது பாலமேடு, அவனியாபுரம், அலங்காநல்லூர் இதை விட தற்பொழுது மதுரை முடக்கத்தான் பகுதியானது இந்த ஜல்லிக்கட்டு போட்டியானது மிகவும் கோலாகலமாக நடைபெற்று வருகிறது. அந்த காட்சிகளை தான் நேரடியாக பார்த்து கொண்டிருக்கிறோம். இதோ அடுத்த ஒரு காளை ஒன்று தற்பொழுது இந்த வாடிவாசலை நோக்கி வந்து கொண்டிருக்கிறது. ஏராளமான மாடுகள் இன்று அதிகாலை 6 மணி முதல் தொடர்ந்து இந்த பகுதியில் ஜல்லிக்கட்டு போட்டியானது மிகவும் விறுவிறுப்பாக கோலாகலமாக நடைபெற்று வருகிறது. மாடுபிடி வீரர்கள், இளைஞர்கள், மாணவர்கள் என உற்சாகமாக இந்த ஜல்லிக்கட்டை காளைகளை பிடிப்பதற்கு இங்கு காலை முதல் ஆர்வத்துடன் வந்து இந்த போட்டியிலானது கலந்து கொண்டுள்ளனர். ஒவ்வொரு மாடுகளும் அந்த மாடுகளுடைய வீரியத்துக்கு ஏற்றவாறு அந்த மாடுகளை பிடிப்பவர்களுக்கு தக்க சன்மானம், அதாவது பணத்தொகையாகவும் பரிசுகளாகவும் அறிவிக்கப்படுகிறது. அதன்படி தற்பொழுது ஒரு காளையானது சீறி பாய்ந்து வாடிவாசல் வழியாக வருவதற்கு காத்திருக்கின்றது. அதனை பிடிப்பதற்கு வாடிவாசலில் ஏராளமான இளைஞர்கள் குவிந்து நின்று அந்த ஜல்லிக்கட்டு மாடை பிடிப்பதற்கு காத்திருக்கின்றனர். அந்த நேரடி காட்சிகளை தான் நான் இப்போது பார்த்து வருகிறோம். மனோஜ்.
கண்டிப்பாக சுடலைக்குமார், அந்த காட்சிகளை பார்க்கும் பொழுதே தெரிகிறது ஆர்வத்தோடு இளைஞர்கள் தடையை மீறி அந்த ஜல்லிக்கட்டு போட்டியில் கலந்து கொண்டிருக்கிறார்கள். மேலும் மாடுபிடி வீரர்கள் கூட அந்த ஜல்லிக்கட்டு போட்டிக்காகவே தங்களுடைய அந்த ஜல்லிக்கட்டு மாடுகளை அங்கே அழைத்து வந்திருக்கக்கூடிய காட்சிகளை கூட நம்மால் பார்க்க முடிகிறது. அங்கே இந்த ஜல்லிக்கட்டு மாடுகளை பிடி வீரர்களுக்கும் கூட வெற்றி பெறுபவர்களுக்கு அங்கே பரிசுகள் வழங்குவதற்காகவும் பல ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருப்பதை நம்மால் பார்க்க முடிகிறது. இந்த ஜல்லிக்கட்டை பொறுத்த வரைக்கும் ஏதாவது அமைப்பை சேர்ந்தவர்கள் இதை ஒருங்கிணைத்திருக்கிறார்களா அல்லது அந்த ஊர் பொதுமக்கள் எல்லாம் சேர்ந்து ஒருங்கிணைத்திருக்கிறார்களா சுடலைக்குமார்?
கண்டிப்பாக மனோஜ், தடையை மீறிதான், அதாவது முக்கியமான பகுதிகளான நான் முன்னதாக கூறியபடியே பாலமடி, அவனியாபுரம், அலங்காநல்லூர் இந்த பகுதிகளில் காவல்துறையினர் பல்வேறு வாகன தடுப்பு சாவடிகள் அமைக்கப்பட்டு அங்கு காளைகள் எதுவும் வராமல் இருக்கக்கும் அங்கு வந்து தீவிரமாக தடுப்பு நடவடிக்கைகள் காவல்துறை எடுக்கப்பட்டிருந்த இந்த சூழலில் தான் தடையை மீறி பல்வேறு கிராமங்களில், மதுரை சுற்றியுள்ள கிராமங்களில் இந்த போட்டியானது நடைபெற்று வருகிறது. தற்பொழுது இந்த விழா போராட்ட குழுவைச் சேர்ந்த ஒரு நம்முடைய அவருடன் கேட்கலாம். சார் வணக்கம். தடை காவல்துறையின் பல்வேறு தடையை மீறி இந்த போட்டி நடைபெறுகிறது. இதே போன்று ஒவ்வொரு ஆண்டு நடைபெறுமா? தற்பொழுது இந்த காவல்துறையினர் வைத்திருக்க தடையை பற்றி நீங்கள் என்ன?
கண்டிப்பாக சார், இது மாதிரி ஒவ்வொரு ஆண்டு நடைபெறும். பெரிய இடங்களான ஜல்லி, அவனியாபுரம், பாலமேடு, அலங்காநல்லூர்ல தான் மாதிரி நடத்த முடியாது. ஏன்னா அங்கே போய் போலீஸ் இருப்பாங்க. இது வந்து நாங்கள் வழக்கமாக நடத்துகிற இடம். இன்னும் இது யாருக்கும் வெளிப்பட தெரியாது. ஆனால் தடையை மீறி ஜல்லிக்கட்டு நடத்துவோம். நாங்களும் எத்தனையோ பேரணியோ உண்ணாவிரதமோ ஆர்ப்பாட்டங்களோ எதுவும் நடத்தி எங்களுக்கு எந்த பலனும் கிடைக்கல. அதனால் இந்த தடையை மீறி ஜல்லிக்கட்டு நடத்துவோம். பீட்டா மீசையை முறுக்கு, பீட்டா நொறுக்கு ஜல்லிக்கட்டு நடத்தி வருவோம்.
நீங்க சொல்லுங்க சார், மாடுகளை இன்று காலை 6 மணி முதல் தொடர்ந்து சீறி பாய்ந்த வாடிவாசலிருந்து பாயக்கூடிய காளைகளை அடக்கக்கூடிய மாடுபடி வீரர் நம்முடைய இருந்திருக்க அப்படின்னு கேட்கலாம். சொல்லுங்க
சார். எங்களுக்கு இன்றைக்கி தான் சார் மனசே ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஏன்னா நாங்கள் இன்றைக்கி மாடை ஊற்றி மாடு பிடிச்சோம், எல்லாம் பண்ணோம். எங்களுக்கு இன்றைக்கி தான் ரொம்ப நிறையா இருக்குது. இனிமேல் ஒரு ஒரு ஏரியா ஒரு ஒரு பகுதியிலையும் இனிமேல் மாடு தினைக்கு வெட்டிக்கிட்டு தான் சார் இருப்போம். தினைக்கும் அப்படியே ஒரு ஒரு நாளைக்கு 50-100 மாடு அவுத்து இனிமேல் தடைன்றது எங்களுக்கு தடைன்றது யாருமே போடக்கூடாது. அவன் யார் எங்களுக்கு தடை போட? எங்களுக்கு இனிமேல் தடை எவனுமே போட முடியாது. தினைக்கும் மாடு வைப்போம். இது எங்களுக்கு ஒரு தடையே கிடையாது. எங்களுக்கு இனிமேல் எல்லா சைடும் நாங்கள் தள்ளி நடத்துவோம் சார். மாடு அவுப்போம் சார். அதுக்கு மேலே என்ன பார்த்துக்குவோம்.
மனோஜ் அவர்கள் கூறிய கருத்துக்கள், இளைஞர்கள் மிகவும் உற்சாகமாக ஜல்லிக்கட்டு காளையை திறந்த அந்த ஜல்லிக்கட்டு காளையானது தடையை மீறி திறக்கப்பட்டதன் காரணமாக தாங்கள் மிகுந்த மகிழ்ச்சியோடு இருப்பதாகவும் உற்சாகமாக இருப்பதாகவும் இளைஞர்கள் தெரிவித்துள்ளனர். இதோ சிறிய ஒரு இளைஞர் ஒருவர் நம்முடைய நிதிக்காவுடன். தம்பி சொல்லுங்கம்மா, தடையை மீறி இன்னைக்கு வந்து ஜல்லிக்கட்டு போட்டி நடந்திருக்கு, எப்படி பாக்குறீங்க?
எங்கள் வீர விளையாட்டு ஜல்லிக்கட்டு. ஜல்லிக்கட்டு இருக்காமல் எங்கள் எப்போவுமே நடத்துவோம். ஜல்லிக்கட்டு இல்லாமல் எங்களால் இருக்க முடியாது. பொங்கல்னாலே ஜல்லிக்கட்டு தான் எல்லாமே.
அது எத்தனை தடை ஓட்டாலும்
எத்தனை
நீங்க சொல்லுங்க சார், அதாவது இந்த போட்டிகள் வந்து என்ன மாதிரியான பரிசு பொருட்கள்லாம் கொடுக்கும்?
இந்த போட்டிகளில் வந்து பரிசுகள் பார்த்தீங்கன்னா பானைகள், காசுகள், வாளி, இதெல்லாம் மாடு நல்லா போட்டுச்சு அப்படின்னா அதுக்கு தகுந்தாப்புல தனியாக பரிசு போட்டுருக்கோம். மாடு நல்லா விளாண்டுச்சுன்னா அதுக்கு தனியாக பரிசு, மாடு தனியாக விளாடாமல் கொண்டு போயிருச்சு அப்படின்னா அதுக்கு தனியாக பரிசு போட்டுருக்கோம்.
தடையை மீறி இந்த ஆண்டு வந்து நடந்திருக்கு, நீங்க எப்படி பாக்குறீங்க?
இது ரொம்ப சந்தோஷமாக நாங்கள் பண்ணிருக்கோம். தடை மீனாட்டில் இன்றைக்கி தான் இந்த வருஷம் 2 வருஷத்துக்கு அப்புறம் இன்றைக்கி நல்லா சந்தோஷமாக இருக்கோம். ஆனால் நாங்கள் காவலாளருக்கு பயந்த நேரத்திலே இவ்வளோ சந்தோஷமாக இருக்கோம். அவங்கெல்லாம் ஒத்துழைச்சு கொடுத்தாங்க வச்சுன்னா இன்னும் நல்லபடியாக நல்லா இருக்கும். எல்லாருமே நல்லா சந்தோஷமாக இருப்போம். இந்த புத்தாண்டு எங்கள் தமிழ்நாடு வந்து எல்லா பேருமே நல்லா ஒரு சந்தோஷத்தோடு இருப்போம். அதுக்கு வந்து சீக்கிரம் அந்த கவர்மெண்ட் வந்து எங்களுக்கு இந்த ஒரு கொண்டு வந்து இதை வந்து டக்குன்னு எங்களுக்கு ஆமாம் பாரம்பரிய விளையாட்டை வந்து அமுல்படுத்தணும்.
அவசர சட்டம் கொண்டு வரணும்.
மனோஜ் அதாவது அவர்கள் கூறிய கருத்துக்களை கேட்டிருப்பீங்க. இந்த பகுதியிலானது காவல்துறையினர் ஒத்துழைப்பு இல்லாமலே வந்து இந்த அளவுக்கு நாங்கள் இந்த போட்டிகளை நடத்தியிருக்கிறோம். இன்னும் காவல்துறை மற்றும் அரசு ஒத்துழைப்பு இருந்தால் மிகவும் கோலாகலமாக பாரம்பரியமாக இந்த விளையாட்டு போட்டியை தொடர்ந்து ஒவ்வொரு ஆண்டும் நடத்த நாங்கள் தயாரிக்கிறோம். எனவே இதற்கான தடையை மீறி இந்த விளையாட்டு போட்டியை ஒவ்வொரு ஆண்டும் நடத்த வேண்டும் என்று இவர்கள் கோரிக்கை வைத்துள்ளனர். தற்பொழுது மாணவர் ஒருவர் நம்முடன் இருக்கிறாருடன் கேட்கலாம். தம்பி சொல்லுங்கம்மா.
ஒரு 50 பேர் பீட்டாவுக்காக வந்துட்டு ஒரு 5,000 லட்சம் பேர் வந்துட்டு தமிழர்கள் வந்து எதிர்க்கிறது ரொம்ப தப்பு. தமிழன் பாரம்பரியமான விளையாட்டு, பாரம்பரியத்தை அழிக்கவும் நினைக்கக்கூடாது. பீட்டாவுக்கு கைக்கூலியாக இருக்கவங்க எல்லாருமே வந்துட்டு <clears throat> தமிழரை வந்து ரொம்ப அவமானப்படுத்துகிற மாதிரி ஒரு போலீஸ் பெர்மிஷனோடு நடந்தால் எவ்வளோ சந்தோஷமாக இருக்குமோ, ஆனால் வந்துட்டு அந்த சந்தோஷம் மட்டும் தான் எங்களுக்குள்ள கொஞ்சம் அச்சத்தோடு தான் நாங்கள் ஜல்லிக்கட்டு நடத்திக்கிட்டு இருக்கோம். இருந்தாலும் எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. மாடு வச்சிருக்கவங்களும் சந்தோஷமாக இருக்கும், மாடு பிடிக்கிறவங்களும் சந்தோஷமாக இருக்கும். எத்தனையோ பேர் வந்துட்டு இன்றைக்கி வந்துட்டு நடத்துறதுக்கு நிறைய பேர் முக்கியத்துவம் கொடுக்குறாங்க. கல்லூரி மாணவர்கள்லேருந்து எல்லாருமே தகவல் கொடுக்குறாங்க. அதையும் மீறி எத்தனையோ பேர் பரிசு வழங்குறாங்க எங்களுக்கு. அதனால் நாங்கள் ரொம்ப சந்தோஷமாக இருக்கோம். எங்கள் பாரம்பரியத்தை வந்து யாருக்காகவும் நாங்கள் விட்டு கொடுக்க மாட்டோம். தமிழன் தன் தன்மானத்தை விட்டு கொடுக்க மாட்டான் எவனுக்காகவும்.
மனோஜ், மாணவர்கள் மிகவும் உற்சாகத்துடன் கூறிய கருத்துக்களை கேட்டிருப்பீங்க. இந்த பகுதியில் அதாவது காவல்துறை அனுமதி இல்லாத காரணத்தினால் பார்வையாளர்களின் கூட்டமானது சற்று குறைந்திருக்கு. காளைகளமும் இங்கு கொண்டு வருவதில் சற்று சிரமம் ஏற்பட்டுள்ளது. இருந்த போதிலும் இந்த பகுதியில் தற்பொழுது இவர்கள் வைக்கப்பட்டுள்ள இந்த காளைகளை வைத்தும் மாடுபிடி வீரர்களும் காளைகளை வைத்திருக்கக்கூடியவர்கள் அனைவர்களும் மிகவும் உற்சாகமாக அந்த தடையை மீறி அந்த இங்கு ஜல்லிக்கட்டு போட்டியானது நடந்த அந்த உற்சாகத்தை தற்பொழுது அவர்கள் வெளிப்படுத்துகின்ற அந்த காட்சிகளை தான் நாம் பார்த்து வருகிறோம். மனோஜ்.
நிச்சயமாக சுடலைக்குமார், அந்த காட்சிகளை பார்க்கும் பொழுதே தெரிகிறது என்னதான் தடையை மீறி அவர்கள் ஜல்லிக்கட்டு நடத்தினாலும் இந்த பொங்கலை அவர்கள் ஆரவாரமாக கொண்டாடி மகிழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் என்ற ஒரு அந்த அந்த உணர்வை நம்மால் புரிந்து கொள்ள முடிகிறது. தற்போதைக்கு இன்று அதிகாலையிலிருந்து நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய இந்த ஜல்லிக்கட்டு போட்டியில் கிட்டத்தட்ட எத்தனை மாடுகள் சுமார் பங்கேற்றிருக்கும் என்று எதிர்பார்க்கலாம் சுடலைக்குமார்?
கண்டிப்பாக மனோஜ், அதாவது இங்கு தற்பொழுது மதுரை முடக்கத்தான் பகுதியில் உள்ள இந்த பகுதியில் வாடிவாசல் வழியாக சுமார் 15 மாடுகள் இங்கு ஜல்லிக்கட்டு காளைகள் விடப்பட்டுள்ளது. அதனை ஏராளமான இளைஞர்கள் 25 ஜல்லிக்கட்டு காளைகள் இந்த வாடிவாசல் வழியாக விடப்பட்டது. ஏராளமான நூற்றுக்கணக்கான இளைஞர்களும் மாடுபிடி வீரர்களும் இந்த பகுதியில் வந்து கலந்து கொண்டு இந்த ஜல்லிக்கட்டு போட்டியில் கலந்து கொண்டு அவர்கள் மாடுகளை பிடித்துள்ளனர். தற்பொழுது இந்த மாடுகளை பிடித்தவர்களுக்கு தக்க சன்மானம், அதாவது பரிசு தொகையும் பல்வேறு பரிசுகளும் அவர்களுக்கு வழங்கப்பட்டுள்ளது. மிகவும் உற்சாகமாக காவல்துறையின் தடையை மீறி இங்கு நடத்தப்பட்டது. ஒவ்வொரு ஆண்டும் இதேபோல் நடத்தப்பட வேண்டும். எங்களுடைய பாரம்பரிய விளையாட்டான இந்த ஜல்லிக்கட்டு போட்டிக்கான தடையை நீக்க வேண்டும், பீட்டாவிற்கு தடை செய்ய வேண்டும், மிகவும் உற்சாகமாக ஒவ்வொரு ஆண்டும் இங்கு நடத்த வேண்டும் என்பது அவர்களுடைய கோரிக்கையாக இருக்கிறது. மேலும் தற்பொழுது காவல்துறையின் அனுமதி இல்லாமலே நாங்கள் இந்த அளவுக்கு 25 மாடுகளை இங்கு ஜல்லிக்கட்டு காளைகளை இங்கு களமிறக்கி மாடுபிடி வீரர்களும் இளைஞர்களும் உற்சாகமாக பிடித்துள்ளோம். பார்வையாளர்கள் சற்று குறைவே தவிர இருந்த போதிலும் தாங்கள் இன்று, அதாவது பொங்கல் மறுநாளான இன்றைய தினம் ஜல்லிக்கட்டு போட்டியை நடத்தியுள்ளோம் என்ற ஒரு உற்சாகத்தில் அவர்கள் தற்பொழுது இருக்கிறார்கள். மனோஜ்,
கண்டிப்பாக மதுரை மாவட்டத்தில் இருக்கக்கூடிய இந்த முடக்கத்தான் கண்மாயில் தற்போது நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய அந்த ஜல்லிக்கட்டு போட்டிகள் குறித்த கள நிலவரங்களை பதிவு பண்ணீங்க. இன்னும் எத்தனை மணி நேரத்திற்கு இந்த ஜல்லிக்கட்டு போட்டி நீடிக்கும் என்று எதிர்பார்க்கலாம்? அது தொடர்பான ஏதாவது தகவல்களை அங்கு ஜல்லிக்கட்டு போட்டியில் ஈடுபட்டிருக்கிறவங்க சொல்லியிருக்காங்களா சுடலைக்குமார், அல்லது அங்கு ஜல்லிக்கட்டு போட்டி நிறைவடைந்து விட்டதா?
மனோஜ், சரியாக 6 மணிக்கு இந்த போட்டியானது துவங்கியது. தற்பொழுது இந்த போட்டியானது 25 மாடுகள் கலந்து கொண்டு இளைஞர்களும் மாணவர்களும் மாடுபிடி வீரர்களும் மிகவும் உற்சாகமாக கலந்து கொண்டு இந்த மாடுகளை பிடித்து அவர்களுக்கு பணமும் பரிசு தொகையும் வழங்கப்பட்டது. தற்பொழுது இந்த போட்டியானது இங்கு நிறைவடைந்துள்ளது. தொடர்ந்து மதுரை மாவட்டத்தை சுற்றி உள்ள பல்வேறு கிராமங்களிலும் இந்த ஜல்லிக்கட்டானது தடையை மீறி நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. மனோஜ்.
சுடலைக்குமார், மதுரை மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் இந்த முடக்கத்தான் கண்மாயில் மட்டும்தான் இந்த தடை மீறியான ஜல்லிக்கட்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கிறதா அல்லது வேறு ஏதாவது பகுதிகளில் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறதா சுடலை? அது தொடர்பான ஏதாவது தகவல்கள் உங்களுக்கு கிடைத்திருக்கிறதா இப்போதைய நேர நிலவரப்படி?
மனோஜ், அதாவது நான் முன்னதாக கூறியபடியே மதுரை என்றாலே ஜல்லிக்கட்டு என்றாலே அவனியாபுரம், பாலமேடு மற்றும் அலங்காநல்லூர் இந்த பகுதியில் தான் மிகவும் கோலாகலமாக அனைவருக்கும் தெரிந்த ஒன்றாக இருந்த நிலையில் பல்வேறு கிராமங்களிலும் இந்த ஜல்லிக்கட்டு போட்டியானது தொடர்ந்து ஒவ்வொரு ஆண்டும் நடைபெற்று வருகிறது. ஆனால் அது வெளியில் தெரியாமல் இருந்திருந்த நிலையில் இந்த ஆண்டு அந்த 3 பகுதிகளிலும் காவல்துறையினர் அதிக அளவில் குவிக்கப்பட்டதன் காரணமாக அங்கு இதுவரை ஜல்லிக்கட்டானது துவங்கப்படவில்லை. இருந்த போதிலும் ஒவ்வொரு கிராமங்களிலும் காவல்துறையினர் தடையை மீறி இந்த போட்டியானது நடைபெற்று வருகிறது. தற்பொழுது இந்த முடக்கத்தான் பகுதியில் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இன்னும் பல பகுதிகளில், அதாவது வெளியில் யாருக்கும் தெரியாமல் அந்த பகுதியைச் சேர்ந்தவர்கள் ஆங்காங்கு, அதாவது ஒருவருக்கு தெரிந்தால் அந்த தகவலானது காவல்துறைக்கு சென்றுவிடும், நாங்கள் இந்த போட்டியை நடத்த முடியாது என்பதற்காக அந்தந்த பகுதியில் அந்தந்த கிராமங்களில் தொடர்ந்து அனைத்து பகுதிகளிலுமே இந்த ஜல்லிக்கட்டு போட்டியானது நடைபெற்று வருகிறது. மனோஜ்.
கண்டிப்பாக சுடலைக்குமார், மதுரையில் இருக்கக்கூடிய இந்த முடக்கத்தான் கண்மாயில் நடைபெற்றுக் கொண்டிருக்க நடந்து முடிந்த அந்த ஜல்லிக்கட்டு தொடர்பான விரிவான தகவல்களை கொடுத்தீங்க. அங்கு இருக்கக்கூடியவர்கள், அந்த போட்டியில் கலந்து கொண்டவர்கள் அல்லது மாடு கொண்டு வந்தவர்கள் அல்லது மாடுபிடி வீரர்கள், அவர்களுடைய கருத்துக்கள், வேறு யாராவதுடைய கருத்துக்களை அங்கு இருக்கக்கூடியவர்களிடமிருந்து பதிவு செய்ய முடியுமா சுடலை?
மனோஜ், நாம் முன்னதாகவே மாடுபிடி வீரர்களோடு அவர்களிலிருந்து நாம் பல்வேறு கருத்துக்களை கேட்டறிந்தோம். அவர்கள் மிகவும் உற்சாகமாக இருக்கிறார்கள். தடையை மீறி எங்கள் பகுதியில் இந்த ஜல்லிக்கட்டு போட்டியானது நடந்துள்ளது. இதை மிகவும் உற்சாகமாக பார்க்கிறோம். ஒவ்வொரு ஆண்டும் இதே போன்று நடத்த வேண்டும் என்பது அவர்களுடைய விருப்பமாக இருக்கிறது. இதோ மாடுபிடி வீரர் ஒருவர் நம்முடைய இருக்கிறார். கேட்கலாம். தம்பி சொல்லுங்க, மிகவும் தடையை மீறி இங்கு நடந்திருக்கு. இதை நீங்கள் இப்போ அதாவது இந்த போட்டியானது நிறைவு பெற்றுள்ளது, நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
ரொம்ப சந்தோஷமாக இருக்குது சார். ஜல்லிக்கட்டு நடக்காது நடக்காது நாங்கள் வந்தால் இந்த பையன் தப்பு பண்ணுறேன்னு வச்சுக்கோங்களேன், இவனை மட்டும் தண்டிக்கணும். அவன் நல்லா மாடு வளர்க்கிறான், அவனை நம்ம எதிர்க்கணும். ஆனால் அவங்க அப்படி சொல்கிறாங்க, எல்லாரும் தப்பு பண்ணுறாங்க, ஜல்லிக்கட்டை நீக்கணும்னு. அடுத்த வருஷம் எப்படியாச்சும் எங்களுக்காண்டி ஜல்லிக்கட்டு நடக்கணும்னு நானே கெஞ்சி கேட்டுக்கிறேன் சார். கரெக்டாக பொங்கலே கொண்டாட முடியாமல் போச்சு சார். ஜல்லிக்கட்டு இல்லாமல் ரொம்ப பாவமாக இருக்குது சார். ஒருத்தவங்க மாடை இது பண்ணுறாங்களா அவங்கள மட்டும் நம்ம தடை பண்ணணும் சார். மற்றவங்க மாடு நல்லா வளர்க்குறாங்க, அவங்களுக்கு சார்.
அதாவது மாடுகளை தங்கள் குழந்தை போல் பேணி காக்கின்ற எங்களுக்கு தங்களுடைய வீரத்தை பறைசாற்றும் விதமாக நடைபெற்ற இந்த விளையாட்டுப் போட்டிகளை எப்போதுமே தடை செய்யக்கூடாது. தொடர்ந்து தமிழர்களின் பாரம்பரியமான இந்த விளையாட்டுப் போட்டியை ஒவ்வொரு ஆண்டும் நடத்த வேண்டும் என்பது இவர்களுடைய கோரிக்கையாக இருக்கிறது. மனோஜ்.
நிச்சயமாக சுடலைக்குமார், அங்கு மதுரை மாவட்டத்தில் இருக்கக்கூடிய இந்த முடக்கத்தான் கண்மாயில் தற்போது நடந்து முடிந்திருக்கக்கூடிய தடையை மீறி நடந்து முடிந்திருக்கக்கூடிய இந்த ஜல்லிக்கட்டு தொடர்பான கூடுதல் தகவல்களை களத்திலிருந்து பதிவு பண்ணீங்க. அங்கு ஜல்லிக்கட்டில் கலந்து கொண்டவர்களுடைய அந்த கருத்துக்களையும் கூட பதிவு பண்ணீங்க. உங்களுடைய தகவல்களுக்கு நன்றி சுடலைக்குமார்.